இந்தியாவோட முதுகெலும்பே கிராமங்கள் தான் சொல்லப்படுது. ஆனால் உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கிராமங்கள் போதைப் பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற ஒரு குட்டி தலைநகரமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி அந்த ஊரில் என்ன நடக்குது விரிவா இந்த தொகுப்பில்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி விவசாயத்திற்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்ற மண். ஆனால் உசிலம்பட்டிக்கு அருகே உள்ள இரண்டு கிராமங்களில்தான் உயிரையே உருக்குலைக்கும் கஞ்சா மூட்டை மூட்டையாக குவிந்து கிடக்கிறது. கீரிப்பட்டி, கணவாய்ப்பட்டி என்று அழைக்கப்படும் அந்த கிராமங்களில் கடலை மிட்டாய்களைப் போல கஞ்சா தாராளமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. விவசாயத்தை மறந்துவிட்டு கஞ்சாவை பிரதான தொழிலாக கையில் எடுத்துள்ள பலர் ஓசூர், ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மூட்டை மூட்டையாக கஞ்சாவை இறக்குமதி செய்கிறார்கள். பிறகு அவற்றை எட்டு திக்கும் ஏற்றுமதி செய்கின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த கிராமங்களுக்கு படையெடுக்கும் பலர் கஞ்சாவை கொண்டு செல்கிறார்கள். இங்கே வர முடியாதவர்களுக்கு கூட அவர்கள் இருக்கும் இடங்களுக்கே சென்று கஞ்சாவை கொடுத்துவிட்டு காசு வாங்கி கொண்டு வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாகவே களை கட்டி கொண்டிருக்கிறது இந்த கஞ்சா விற்பனை.
இப்போ 30 கிலோ 40 கிலோ கஞ்சா இருக்குன்றவங்களுக்கு வந்து காவல்துறையினர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பரிந்துரை செய்து அவங்க மேலே குண்டாஸ் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த குண்டாஸ் வழக்கை வந்து சென்னையில் இருக்க போர்டில் போயிட்டு இந்த வழக்கு தொடுத்தவங்க உடச்சிட்டு வந்து திரும்பியும் கண்டினியூஸாக இது செயினாக தான் பண்ணுறாங்க. இதில் காவல்துறையோட உடன்பாடு இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் கஞ்சா வியாபாரிகள் பெரிய பெரிய வியாபாரிகள்கிட்ட காசை வாங்கிட்டு விடுறது இருக்காங்க. ஒரு சில பாவப்பட்ட ஜீவன் மேலே வழக்கு தொடுக்கிற மாதிரி இருக்காங்க. இந்த சட்டத்திட்டங்களை பூரா கடுமையாக்குனா தான் இந்த கஞ்சா தொழிலவே ஒழிக்க முடியும்.
இரண்டு கிராமங்களிலும் கொடிகட்டி பறக்கும் கஞ்சா விற்பனை குறித்து காவல்துறைக்கும் தகவல் வந்திருக்கிறது. போலீசாரும் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அதன்படி இந்த ஆண்டில் மட்டும் 28 பெண்கள் உட்பட 77 பேர் மீது கஞ்சா வழக்குகள் பதிவு செய்த காவல்துறையினர் 450 கிலோவுக்கும் மேற்பட்ட கஞ்சாவையும் பறிமுதல் செய்தனர். என்றாலும் ஒரு கிலோவுக்கும் குறைவான கஞ்சா வைத்திருந்ததாக கைது செய்யப்படும் குற்றவாளிகள் உசிலம்பட்டி நடுவர் நீதிமன்றத்தில் அபராத தொகை செலுத்திவிட்டு கேஷுவலாக வந்து விடுகிறார்கள். ஒரு கிலோவுக்கு மேல் கஞ்சா வைத்திருந்ததாக கைது செய்யப்படும் நபர்கள் நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றுக்கொண்டு வெளியே வந்து மீண்டும் கஞ்சா விற்பனையில் இறங்கி விடுகிறார்கள். இதனால் காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்தாலும் கஞ்சா வியாபாரிகள் கடுகளவும் அஞ்சாமல் விற்பனையில் வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
உசிலம்பட்டி சுற்றி இருக்கிற சில கிராமங்கள் வந்து இதுவே முழுசாக ஒரு தொழிலாகவே பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த திட்டங்கள் இப்போ அமலாக்க பிரிவு ஒன்று இருந்தாலும் கூட அவன் ரைடு பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க, எல்லாம் முடித்தாலும் கூட இது சம்பிரதாய நடவடிக்கை நடந்துட்டு மறுபடியும் ஜாமீனில் வந்துட்டு மறுபடியும் அதே தொழிலை தொடர்ந்து செய்கிறாங்க. அவங்க அப்படி சட்டத்தை மதிக்காமல் செயல்படுறதுனால இங்கே இருக்க இளைஞர்கள் 18 வயசுலேருந்து 25 வயசுக்கு உள்ளே இருக்கிற இளைஞர்கள் மிக அதிகமான அளவில் இதை நுகர்ற பழக்கத்துக்கு ஆளாயிருக்காங்க. இந்த இளைஞர்களுக்கான வாழ்க்கை சீரழிவுக்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக கஞ்சா பொருள், போதைப் பொருள் இருக்குது.
சில தினங்களுக்கு முன்பு கீரிப்பட்டி, கணவாய்ப்பட்டி கிராமங்களில் கஞ்சா வாங்கிக் கொண்டு இலங்கைக்கு கடத்த முயன்ற இளைஞர்கள் உட்பட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆனால் கஞ்சா வியாபாரிகள் எல்லோர் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை. கஞ்சா வியாபாரிகளுக்கு காவல்துறையினரும் அரசியல்வாதிகளும் உடந்தையாக இருக்கிறார்கள் என்ற தகவலும் நம்மை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இதற்கு காவல்துறை என்ன பதில் சொல்கிறது?
இதுக்காக தனிப்படை அமைச்சு அதோட அனைத்து டிஎஸ்பிகளும் வந்து அதில் இன்வால்வ் ஆகி நிறைய வந்து இப்போ கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. நாங்கள் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அனைத்து பள்ளி கல்லூரிகளையுமே நாங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் வாட்ச் போட்டிருக்கோம். அதோட இப்போ ஏதாவது அதையும் மீறி இருந்துச்சுன்னா பொதுமக்கள் தகவல் கொடுத்தா இமிடியேட்டாக வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், மீறி எடுப்போம்.
கஞ்சா போதையால் தங்களின் உடலையும் உள்ளத்தையும் கெடுத்துக் கொள்ளும் இளைஞர்கள் பல்வேறு சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடுவதால் பொதுமக்களின் நிம்மதியும் பறிபோய்க் கொண்டிருக்கிறது. கஞ்சா விற்பனையாளர்கள் மீது காவல்துறை பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுப்பதோடு கடுமையான தண்டனையும் பெற்றுத்தர வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.